Sir T N P S C நடந்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த குரூப் ஃபோரில் இருக்கக்கூடிய MATHS வினாக்களுடைய விடைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து இன்னொரு இதில் பார்க்கலாம். முதல்ல விடைகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல பாருங்க, ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் சரி அஞ்சு பர்சன்ட் வட்டி கூட்டு வட்டி விதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு நிறைவு செய்து நிரப்பு தொகை திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, அது என்ன சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி. சரிங்களா? பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது தான் வரும் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கித்தானை கொண்டு ஏழுநூறு சென்டிமீட்டர் இருபத்தி நாலு மீட்டர் கொடுத்துருக்காங்க. சார் இது முதல்ல வந்து மீட்டரா மாத்திங்க. அடுத்து ஒரு கூம்பு வடிவ கூடாரம் வைக்கப்படுகிறது. செவ்வக வடிவ கீத்தானுடைய நாலு மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதோடைய நீளம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? சார் என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரப்பளவு வந்து உங்களுக்கு தெரியும், எல் இன்டு பின்னு தெரியும். இதோட கூம்போட வலைப்பரப்பு சரி இதில் மேட்ச் பண்ணினாவே போதும், நீங்கள் கண்டிப்பாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஓகேங்களா? ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் விடுபட்ட நம்பர் கேட்குறாங்க. சரிங்களா? என்ன சார் விடுபட்ட நம்பர் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க சார், ஒரு ரெண்டு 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 மூணு மூணால் பெருக்கிறாங்க. அடுத்து நாலு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, கண்டிப்பாக ஆறால் தான் பெருக்கிக்கணும். அப்புறம் எழுநூற்றி இருபது. ஓகேங்களா? ஆன்சர் கீ. அடுத்து பாருங்க சார், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அப்ளை பண்ண போறீங்க. என்ன சார் ஆன்சர் கீ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே அப்ளை பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிங்களா மூணு இஸ் அஞ்சு தான் வரும் ஆன்சர் கீ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் இது என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் தள்ளுபடியா தள்ளுபடியான ஒரு ரெயின் கோட்டை வாங்கி இருபத்தஞ்சு ரூபாயை வந்து அவர் சேமிக்கிறார். அப்போ எனில் ரெயின் கோட்டுடைய அசல் விலைன்னு கேட்கிறான். இருபது பர்சன்ட் வந்து இருபத்தி அஞ்சு அப்படின்னா சார் அப்போ நூறு பர்சன்ட் எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சா புரிஞ்சு போச்சு. அப்போ நூற்றி இருபத்தஞ்சு ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து சார் அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தா ஏ ஒன்று பி ரெண்டு சி மூணு இசட் வந்து இருபத்தி ஆறுன்னு கொண்டால் ஹெச்சோட எழுத்து சியோட எழுத்து எஃப் எழுத்தோட மீசிமா எதற்கு சமமாக இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஹெச்சோட வேல்யூ என்னன்னு பாருங்க. அதோட எல்சியோட நம்பர் என்ன வருதோ சியோட நம்பர் எஃப்ஓட நம்பர் என்ன வருதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சி எல்சிஎம் எடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் வருது. அப்போ எது வராதுன்னு கேட்குறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸ் வரும், இதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஆட் பண்ண வரும், மல்டிபிளேஷன் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர் வரும், இது மட்டும் தான் வராது. ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்து சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அதுக்கு ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச விஷயம் தான். ரூட்ல இருந்துச்சுனாவே எது நம்பர் இருக்கோ அதுதான் ஆன்சர் கீ. ஓகேங்களா? ஃபைவ். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு அரைக்கோளத்தை காணும் மிக மிகப்பெரிய வட்டனுடைய எண்ணிக்கை என்னது? ஒரே ஒரு வட்டம் தான். சரிங்களா? மிகப்பெரிய வட்டம் தான் கேட்டிருக்காங்க, ஒன்று தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். இதோடைய அளவு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், பை ஆர் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுத்துருக்காங்க. பை ஆர் ஸ்கொயர் எச் தானே ஃபார்முலா. ஒன்றுமே இல்லை சார், இது ரெண்டுத்தையுமே பெருக்கி போட்டீங்கன்னா ஆன்சர் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஆன்சருக்கு ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். இதோட ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸ் மைனஸ் ஒய் சரிங்களா three x plus four y is four x plus six y two x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோடைய வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா சார் ஏ. சரிங்களா? ஆன்சருக்கு ஏ தான் வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க ஏ மற்றும் பி என்ற இரு எண்கள் எம் is என் என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் ஏ மற்றும் பியினுடைய மீ போவா எது அப்படின்னு கேட்குறாங்க. மீ போவா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பி. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு புத்திசாலி மனிதன் மூட்டைக்கு முப்பது மாம்பழம் வீதம் மூணு மூட்டைகள் எடுத்து சென்றுகிறான். ஒவ்வொரு ஒவ்வொரு சுங்க சாவடியை தாண்டும் பொழுது மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தர வேண்டும். முப்பது சுங்க சாவடி தானே எவ்வளோ கொடுப்பான்னு கேட்குறாங்க. சார் கண்டிப்பாக கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ மாம்பழம் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். இருபத்தி நாலு, பதினெட்டு மற்றும் பதினாறு சரிங்களா என்னுள்ள ஒரு அரை நூல் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியினுடைய நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா சி. ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா சி முப்பத்தி நாலு மீட்டர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் எல்சிஎம் கேட்டிருக்காங்க சார். இரு எண்களுடைய மீ சீமா வந்து பார்த்தீங்கன்னா ஆனது மீபோவா ஆறு மடங்கு, மீபோ இதனுடைய பன்னெண்டு மடங்கு மற்றும் ஒரு எண்ணும் கொடுத்துருக்காங்க முப்பத்தி ஆறு. அப்போ நூறு என்னன்னு கேட்குறாங்க. நூறு எண் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரு எண்களுடைய மீபோவா வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று, அவருடைய அறுநூத்தி மீசிமா கொடுத்துருக்காங்க. ரெண்டு மல்டிப்ளிகேஷன் பண்ண போறீங்க, எழுபத்தி ஏழு வந்து கீழே அடி அடிக்க போறீங்க. அப்போ தொண்ணூற்றி ஒன்பது வரும் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்களை முறையே நூற்றி இருபது லிட்டர், நூற்றி எண்பது லிட்டர் என இரு கலங்களில் வைத்துக் கொள்கிறார். சம அளவு கொண்ட கலங்களில் அந்த இரண்டு எண்ணெய்களையும் நிரப்பி விற்க விரும்பினார். கலன் கொள்ளும் அதிகபட்ச கொள்ளளவு என்னன்னு கேட்குறாங்க. அறுபது தான் சார் வரணும். உங்களுக்கு அறுபது லிட்டர். சரிங்களா? C answer. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சீரியஸ் கொடுத்துருக்காங்க சார். இங்க பாருங்க, ரெண்டு. சரி, அது முன்னாடி இருக்கிற நம்பர் என்ன சார்? ஒன்று. அப்போது ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு. ஓகேங்களா? மூணு, அது முன்னாடி இருக்கிற நம்பர் அது ரெண்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வரும். ஓகேங்களா? அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு. சரிங்களா? அப்போ எட்டு ஒம்பது கூட்டினா வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வரும். ஓகேங்களா? பதினேழுக்கு முன்னாடி நம்பர் அது பதினாறு. அப்போ கூட்டினா வரும் முப்பத்தி மூணு வரும். ஓகேங்களா? சார் அடுத்து என்ன சார் வரும்? முப்பத்தி மூணு இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்பர் அது முப்பத்தி ரெண்டு கூட்டணும். ஓகேங்களா? அதான் முடிஞ்சு போச்சு. எல்லாம் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய். சரிங்களா? ஆன்சர் கீ வந்து போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் கீ வந்து எண்பத்தி ரெண்டுன்னு வரும். ஓகேங்களா? ஆன்சர் கீ செக் பண்ணிங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. A Z B Y C X Y B Z A என்றவாறு எழுதும்பொழுது ஆங்கில உயிரெழுத்துக்கு இடதுபுறம் அருகில் வரக்கூடிய உயிரெழுத்து அல்லாத எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் என்ன சார் ஆன்சர் கீனா ஒம்பது தான் சார் வரணும். உயிரெழுத்து உங்களுக்கு ஏ ஐ ஓயும் போடுவீங்க, ஒரு நம்பர் மட்டும் இது பண்ணி போட்டால் போதும். ஓகேங்களா? ஒம்பது ஆன்சர் கீ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள் சார். அடுத்த கொஸ்டின், ரமிலா கூறுகையில் எனது மாமனாரான ராமநாதனுடைய ஒரே மகனான ராமன் ராகவினுடைய தந்தை ரமணி ராகவினுடைய சகோதரி என்றால் ரமணி ராமணனுக்கு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? என்ன சார் விஷயம்னா பேத்தி தான் வருவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். மூணு ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் ஏழு நாட்களில் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. சில பதினோரு ஆண்கள் பதிமூணு பெண்கள் சேர்ந்து எட்டு நாட்களில் பதினைந்தாயிரத்தி நாற்பது சம்பாதிக்கிறாங்க. எனில் ஏழு ஆண்கள் ஒன்பது பெண்களை வந்து சேர்ந்து எவ்வளவு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் சம்பாதிப்பாருன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி பத்து நாட்கள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
அசல் தொகை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். பதினஞ்சு பர்சன்ட் வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகள் கிடைக்கும். கூட்டு வட்டி தனி வட்டிக்கான வித்தியாசம் ஃபார்முலா நீங்கள் போட்டீங்கன்னா தெரியும், எழுநூற்றி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள் சார். அடுத்த கொஸ்டின், ஒருவர் ரூபாய் ரெண்டாயிரம் ஆறு பர்சன்ட் தனி வட்டிக்கும் கடன் வாங்குகிறார். ஓர் ஆண்டு முடிவில் ஆயிரம் ரூபாய் திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை ஆகும்னு கேட்குறாங்க. ஆயிரத்தி நூற்றி எண்பது. ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. விக்னேஷ் இரண்டு ஆண்டுகளுக்கு நான்கு பர்சன்ட் வட்டி விகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கடனை பெற்றால் இந்த பணத்தை சஞ்சயிடம் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறு பர்சன்ட் கடனை மாற்றி விட்டுருக்காங்க கொடுத்தார். இந்த இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைத்த ஒரு ஆண்டினுடைய லாபம் என்ன அப்படி கேட்குறாங்க. சரிங்களா? ஒரு வருஷத்துக்கான லாபம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு. ஓகேங்களா? ஒரு வருஷத்துக்கு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஏழு மற்றும் பதிமூணு எங்களை மீபோ மற்றும் மீசுமாயினுடைய விகிதம் என்னன்னு கேட்குறாங்க சார். பார்க்கும்போதே தெரியுது சார், ஒன்று தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கயல் ஐந்து டசன் முட்டைகளை வாங்கினார். சரிங்களா? அதில் நாற்பத்தைந்து முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டு விடப்பட்ட முட்டைகளின் சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. டசன்னா பன்னெண்டு, அப்போ டோட்டலாக ஒரு அறுபது முட்டை இருக்குது. ஓகேங்களா? பதினஞ்சு முட்டை கெட்டு போய் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிச்சா போதும், அறுபதுல இருபத்தஞ்சு பர்சன்ட். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள் சார். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்த ஏஇஐஓ வச்சு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த சண்டே யூ ஏ ஒன்று ரெண்டு நம்பர் இருக்குது. அது மாதிரி டியூஸ்டேல வந்து பார்த்தீங்கன்னா யூ ஏ மூணு நம்பர் இருக்குது. சரிங்களா? டியூஸ்டேல வந்து பார்த்தா ரெண்டு நம்பர் தான் இருக்குது. அப்போ மண்டேல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேங்களா? சரி, ஓகே சார். நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ அண்ட் டூ ஏக்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து நேரடியாக வந்து நேரடி வகுப்பில் நீங்கள் இது பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? ஆன்லைன் கிளாஸும் இருக்குது, ஆன்லைன் கிளாஸும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். சரி, ஓகேங்களா? பாய்.